தம் பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள், தம் பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும்னு வள்ளுவர் சொல்லுவார். இந்த குறளுக்கு பொருத்தல் என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த வெற்றியெல்லாம் யாருக்கு யாருக்கு போய் சேரும்னா தன்னுடைய பெற்றோர்களுக்கு தான் போய் சேரும் நிச்சயமா. ஏன்னா தம் பொருள் என்ப தம் மக்கள், குழந்தைகள் பெறக்கூடிய அத்தனை வெற்றியும் பெற்றோருக்கே உரித்தானது. அப்போ குழந்தைகளுடைய வெற்றி எது அப்படின்னா, இப்ப நீங்க தேர்வுல வெற்றி பெற்றது நிச்சயமா உங்க பெற்றோர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்க வேலைக்கு போய் அந்த வேலையை சிறப்பா பணி செஞ்சு அங்க ஒருத்தர் உங்களை கையெடுத்து கும்பிட்டு உங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த இடத்துலதான் நீங்க வெற்றி பெறுறீங்க. என்னைக்கு நீங்க உங்க தாய் தந்தைக்கு சொல்லுவாங்கல்ல, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லனும் சொல். நம்ம எப்ப வெற்றி பெறுறோம் அப்படின்னா, தந்தை மகட்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். டிஎன்பிஎஸ்சி வாசல்ல நீ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து முன்னாடி வந்து நின்னோன்னு உங்க அப்பா ஜெயிச்சிட்டார். அப்ப இப்ப உங்க அப்பா தான் நீ ஜெயிக்க வச்சிருக்க, சரியா? நீ எப்ப ஜெயிப்ப அப்படின்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லனும் சொல், இவனை பெற்றெடுக்க இவன் தந்தை என்னதவம் செய்தாரோ அப்படின்னு என்னைக்கு நீங்க பேர் வாங்கி தரீங்களோ அன்னைக்கு தான் நீங்க வெற்றி பெறுவீங்க. அதனால இப்ப ஜெயிச்சிட்டோன்னு தயவு செஞ்சு யாரும் மமதையில இருந்துடாதீங்க. போய் உங்களுடைய பணியை நேர்மையாக பணி செய்து மக்கள் உங்களை கையெடுத்து கும்பிடுற மாதிரி இல்லையா? சோ அப்படி நீங்க ஒரு பேரை உங்க தாய் தகப்பனுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துலதான் நீங்க உண்மையிலேயே வெற்றி பெறுவீங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய்ன்னு சொல்றோம். சான்றோனாக இருக்கும்போதுதான் ஒரு தாய் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த தேர்வுல வெற்றி பெற்றதுங்கிறது ஒரு சிற்றின்பம் தான். ஆனா என் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கான், நல்லா இருக்கணும்பா, உங்க அம்மா உன்னைய நல்லா வளர்த்துருக்காங்க, நல்லா பண்போட வளர்த்துருக்காங்க, நீ நிறைய பேருக்கு உதவி செய்யற அப்படின்றப்பதான் உங்க அம்மா வந்து உண்மையிலே இதை விட பெற்றதை விட அதிகமாக பெருமைப்படுவாங்க. இப்ப நீ தேர்வுல வெற்றி பெற்றுட்டாங்கிற இன்பம் வந்து சிற்றின்பம் தான், சரிங்களா? நீங்க போய் வேலையை சிறப்பா பார்த்து அப்போ நீங்க என்ன பண்ணணும், அவங்கள கையெடுத்து கும்பிட வைக்கும் போதுதான். ஏன்னா நீங்க நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, எக்ஸாம் பாஸ் பண்ணி முடிச்ச உடனே ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், நான் எங்க அம்மாவை பெருமைப்படுத்திட்டேன், எல்லாரும் நீ உன் பிள்ளை வந்து தங்கமான பிள்ளை, எக்ஸாம் எக்ஸாம் பாஸ் ஆனதும் சான்றோன்னு ஒண்ணு கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்களா? எக்ஸாம் பாஸ் பண்ணதும் கடமையை செஞ்சிருக்க, அவ்வளவுதான். இதுல உங்க அம்மா தான் வெற்றி பெற்றுட்டாங்க. இதுல நீ எப்ப வெற்றி பெறனா சான்றோனாக இன்னும் மாறணும். இப்பதான் அதுக்கான வாய்ப்பு உனக்கு கிடைச்சது. ஒருத்தன்ட்ட வந்து ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு எப்ப முடிவு பண்ணோம்னா, அவன் கையில அதிகாரத்தையும் பணத்தையும் பொருளையும் செல்வாக்கையும் கொடுக்கும் போதுதான் அவனுடைய உண்மையான சுயரூபம் தெரியும். இதுக்கப்புறம் நீ எப்படி இருக்க முடியும்? இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தாறு பேர்னு பெருமைப்பட்டுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இதுல எத்தனை பேர் நேர்மையா வேலை பார்ப்பாங்க, எத்தனை பேர் உண்மையா இருப்பாங்க, வாழ்ந்த வாழ்க்கையையும் வந்த வழியும் மறக்காம இல்லையா எத்தனை பேர் இருப்பாங்க. இதுதான் உண்மையான வெற்றி.